ஹலோ அம்மா, சொல்லுங்க. மக்களே, அப்பாவை ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கு. ஒரு 50,000 போல் செலவாகும் போல. மாப்பிள்ளைகிட்ட கேட்டு கொஞ்சம் அனுப்பிவிட்றியா? இம்மா, அப்பாக்கு என்னம்மா ஆச்சு? நேற்று உங்கள் அப்பாவுக்கு திடீர்னு படபடபடான்னு வந்துட்டு, அதான் ஆஸ்பத்திரியில் போய் ஃபுல் செக்கப் பண்ணிவிட்டு, ஏற்கனவே வேற ஆஞ்சியோ பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் சொன்னோம். அதான் 50,000 ஆகும்னு சொன்னாவ. சரிம்மா, நீ அப்பாவை நல்லா பார்த்துக்கோ. இவங்ககிட்ட கேட்டு உடனே பணத்தை அனுப்பிவிட்றேன்.
என்னம்மா சின்ன அழுதுட்டு இருக்க? எனக்கு வேற ஆபீஸ்க்கு போகணும், லேட் ஆகுது வேற. இன்னும் நீ லஞ்ச் பேக் எடுத்து வைக்கல, என்னாச்சு?
எங்க அப்பாவை ஆஸ்பத்திரியில் வச்சுருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்க. ஒரு 50,000 இருந்தால் தாங்களேன்.
சரி, எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு, அங்கேயே கேன்டீன்ல ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன், நான் கிளம்புறேன்.
எங்கள் அம்மா அப்பாக்கு நம்ம கொடுக்கலன்னா யாருங்க கொடுப்பா? நீங்களே இப்படி பேசுறீங்க.
போன வருஷம் இதே நேரத்துக்கு எங்க அப்பா ஆஸ்பத்திரியில வச்சிருக்கும் போது நம்ம மட்டும் தான் இருக்குமா, உங்க அண்ணன் இல்லையா, உங்க தம்பி இல்லையா, உங்க அப்பா அவங்களுக்கு எதுவும் சேர்த்து வைக்கலையா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்டா.
எங்க அதையெல்லாம் சொல்லி காமிக்கிற நேரமாங்க இது. எங்கள் அப்பா பாவங்க.
நான் கிளம்புறேன் சின்ன பொண்ணு.
பேசாம நம்ம அண்ணன் வீட்டுக்கு போய் அவன்கிட்ட கேட்டு 50,000 வாங்கி கொடுப்போம் அப்பாக்கு.
வாமா தங்கச்சி, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேனே. ஆனா அப்பாவை தான் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கு. அம்மா உனக்கு ஃபோன் பண்ணாளா?
ஆமா பண்ணா. எனக்கு ரொம்ப வேலை பிஸி, அதான் நான் பார்க்க போல.
சரிண்ணே, நீ வேலை பார்க்கல, ஒரு 50,000 இருந்தா அப்பாவுக்கு கொஞ்சம் கூட.
என்கிட்ட எங்க காசு இருக்கு? உங்க அன்னிக்காரிட்ட தான் இருக்கும். அவளுக்கு மட்டும் நீ வந்திருக்க இப்படி காசு கேட்கங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், நான் இந்த வீட்டுல குடியிருக்க முடியாது. தயவு செஞ்சு அப்படியே கிளம்பிருமா.
என்னண்ணே இப்படி சொல்ற?
நான் நிம்மதியா ஒரு வாய் கஞ்சி குடிக்கணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு கிளம்பிருமா.
நான் என்ன பண்றதுனே எனக்கு தெரியலையே. யார்கிட்ட போய் பணத்தை புரட்ட? எங்க அம்மா தான் ஃபோன் பண்றா. எடுக்கவே பயமா இருக்கு. என்ன சொல்ல போறாளோ, அப்பா எப்படி இருக்காரோ. ஹலோ அம்மா. மோளே, அப்பாக்கு காலையிலே வந்து உன் மாப்பிள்ளை பணம் கட்டிட்டாருமா. இப்போ அப்பா நல்லா இருக்காங்க. ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சுதுமா. அப்படியாம்மா? ஆமா மக்களே, நீ வேணா ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போ. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரிம்மா. எங்க அப்பாவுக்கு பணம் கட்டினதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நான் எங்க அம்மா அப்பாவை பாக்குற மாதிரி தான் உங்க அம்மா அப்பாவையும் பார்க்கேன். உன்னை மாதிரி நான் புரிஞ்சுக்கிடாமலாம் இருக்க மாட்டேன்.
என்னை மன்னிச்சிருங்க. உங்க அப்பா விஷயத்துல நான் நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு தான். இனிமேல் அப்படி நடந்துக்கிட மாட்டேன்.
சரி சின்ன பொண்ணு, அழாத, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுக்கலாம்.
ம் சரிங்க. நம்ம போய் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வந்துடுவோமா?
சரிம்மா.